ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. எப்படி ஒரு வழியா அடிச்சு பிடிச்சி ஓடியான்ட்டு. இங்க பாருங்க, சரியான மழை அடிச்சு பெய்யுதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் தண்ணி பாருங்க எப்படி நிக்குது பாருங்க. குளம் மாட்டேங்க பாருங்க பாருங்க, சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. வீட்டுக்கு வந்துட்டு இங்க பாருங்க குட்டி முருகர், குட்டி முருகர் மழை பெய்யுது. நான் எடுத்தேன்னா ஈரமாயிரும் தங்க. வந்துட்டேன். காய் தெரியும் பாருங்க, நல்லா அதாவது பட்டி மயமா இருக்கீங்களா இருக்குது.
பௌர்ணமில வீட்லயே சாமி கரண்ட் போயிருந்துச்சு.
அதை ஆஃப் பண்ண அதே தெரியுது.
இப்ப நீங்க வரவும் தான் வந்துச்சு.
நான் வந்தோடனே கரண்ட் வந்துச்சா பாத்தியா எப்படின்னு பார்த்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா
எங்க போய் வெளியே சுத்தினாலே வீட்டுக்கு தேவையானலாம் வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்க. இப்போ இன்னைக்கு ஒன்று தான் போய் சுத்தணும், இனிமேல் சுத்த மாட்டோம் போயிட்டு. இங்க பாருங்க, பொறி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான காய்கறிகள். நாளைக்கு சந்தையில 2 நாள்ல சந்தையா?
ஆமாங்க.
நான் பார்த்தீங்கன்னா போன வாரம் அவரைக்காய் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன். இங்கே எல்லாத்தையும் இங்கே போட்டு விட்டானுங்க இருக்குது. பைத்தியக்காரன் நாய்களை,
என்னாச்சு?
இந்த பைத்தியக்காரன் நாய் குப்பையெல்லாம் போட்டு இந்த மாதிரி கவர்லாம் போட்டு வச்சுக்கிறானுங்க. வெளியே வீசலான்னு நான் எடுத்து வந்தா இந்த பைக்கில் ஓடிச்சுக்கிறாங்க. குமரேசனை போய் இருக்கு அது மேலே. அப்புறம் நான் அத பாய்களை பைத்தியக்காரன் நாய்களை வேறு காய். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். கொத்தவரங்காய் அவரைக்காய் வாங்கிட்டு வந்துருக்கேன். வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பையன் பார்த்தா எனக்கு ஒரு டென்ஷன் ஆகி போச்சு. அது அந்த நாய்கள் நான் கூப்பிட்டு பேசிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தங்கக்குட்டி மழை பெய்யுதுடா.
ஏய் ஈரமா இருக்கீங்க.
புடி அவனை புடி, வலிக்கு வலிக்கு புடி புடி அவனை.
நீங்க எந்திரிச்சு வாங்க உள்ள.